பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இறைவாக்கினர் மலாக்கி எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 17. நான் செயலாற்றும் அந்நாளில் அவர்கள் எனது தனி பெரும் சொத்தாக இருப்பார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஒரு தந்தை தமக்கு பணிவிடை செய்யும் மகன் மீது கருணை காட்டுவது போல் நான் அவர்கள் மீது கருணை காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கின்றார். அவரை முகமுகமாய் தரிசித்து அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் அனைவரும் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கின்றோம். அவரை தேடி வருகின்றோம். அவர் நம்மை நாடி வருகின்றார். அவர் நம்மீது பரிவு கொண்டு, நம்மீது இரக்கம் கொண்டு, அவருடைய ஈடு இணையில்லா அந்த கருணையை நம்மீது பொழிகின்றார். அந்த கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் எனது சொத்தாக இருப்பீர்கள் என்று. பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. நாம் கடவுளுடைய சொத்தாக இருக்கின்றோம். நம்மளுடைய உள்ளத்திற்காக ஏங்கக்கூடிய கடவுள் நம்மை ஒரு சொத்து என்று சொல்லுகின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே நமக்கு நிலபுலன்கள் இருக்கின்றன. பேங்கிலே நாம் கணக்கு வைத்து பணத்தை சேகரித்து வைக்கின்றோம் எதிர்காலத்திற்காக. நமக்கு தங்குவதற்கு வீடுகளும் பங்களாக்களும் இருக்கின்றன. சில பேர்கள் பெரிய கம்பெனிகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். சில பேர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்கிறார்கள். சில நபர்கள் அனுதினமும் பாடுபட்டு உழைத்து எப்படியாவது என்னுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், எதிர்காலத்தில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடாது என்று சொல்லி அவர்கள் நினைத்து பல சொத்துகளையும் வீடுகளையும் சொந்த வீடுகளையும் வாங்கி வைக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவை அனைத்துமே இந்த உலகபூர்வமான ஒரு காரியம். இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நமக்கு சில இடங்களும் தங்குவதற்கு இடமும் உழைப்பதற்கு நிலபுலன்களும் தேவைப்படுகின்றது. இது இயற்கைதான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், இவை அனைத்திற்கும் மேலாக என் மக்களே, நீங்கள் தான் எனது சொத்து என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் நிலத்தை பார்த்து சொல்லவில்லை, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பணத்தை பார்த்து சொல்லவில்லை, உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லவில்லை, ஆனால் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், என் பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் எனது சொத்தாக இருக்கிறீர்கள். அதற்காகத்தான் நான் இந்த உலகத்திற்குள் கடந்து வந்தேன், உங்களுடைய பாவங்களை சுமந்து கொண்டேன், உங்களுக்காக வேதனைப்பட்டேன், உங்களுக்காக பாவமே அறியாத நான் உங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்து விட்டேன். எனவே நீங்கள் தான் எனது சொத்து என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, தந்தை கடவுள் மனிதனை உருவாக்கிய பிறகு அந்த ஏதேன் தோட்டத்தில் அவர்களை வைக்கின்றார். ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் எனக்கு உரிமை சொத்தாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் அவர்கள் தவறு செய்த பொழுது அங்கு என்ன நடக்கின்றது? அந்த உரிமை சொத்தை இழந்து போய்விடுகிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் அவருடைய உரிமை சொத்தாய் இருக்கின்றோம். எப்பொழுது பாவம் செய்து அவரை விட்டு வழி விலகி செல்கின்றோமோ அந்த உரிமை சொத்து எடுக்கப்படுகின்றது. ஆனால் மனம் திரும்பி திருந்தி நாம் வரக்கூடிய வேளையிலே மீண்டுமாய் அந்த உரிமை சொத்தை நமக்கு கொடுக்கின்றார். எனவே நாம் வாழக்கூடிய நாட்களிலே கடவுளை உறுதியாக பற்றி கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மீது காட்டக்கூடிய அந்த கருணையையும் இரக்கத்தையும் பரிவையும் புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். மார்க்கு நற்செய்தி 8வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். மக்களை பார்க்கின்றார், அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், வீட்டையும் நிலபுலன்களையும் விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்து இருக்கிறார்கள். அவர்களை வெறும் வயிற்றோடு அவர் திரும்ப அனுப்பவில்லை. அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அதன் பிறகுதான் அவரை அனுப்பினார். அதே போல் பாருங்கள், பாவியான ஒரு பெண் நறுமண தைலத்தை ஆண்டவராகிய இயேசுவினுடைய காலில் அவர் ஊற்றி அதை தன்னுடைய கூந்தலால் துடைக்கின்றார். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 50வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு அப்பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்று சொல்லுகின்றார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் வந்து இருக்கின்றார். ஒருவேளை அவர் ஒரு பாவியாக இருக்கலாம், பாவி என்றுதான் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருக்கு ஒரு அமைதி தேவைப்படுகின்றது. ஆண்டவர் என்னோடு கடந்து வர வேண்டும் என்கின்ற ஒரு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருகின்றார். அவருடைய மன உணர்வுகளை, அவருடைய மன தேடுதல்களை அறிந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் நம்பிக்கை உன்னை மீட்டது என்று சொல்லுகின்றார். உண்மையிலே அதன் பிறகு அந்த பாவியான சகோதரி அவருடைய உரிமை சொத்தாக மாறுகின்றார். பரிவு கொண்ட தெய்வம் நம்மீது இரக்கம் காட்டுகின்றார். அதே போல் பாருங்கள், லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், உடனே அவர் புறப்பட்டு தன் தந்தையிடம் வந்தார். தொலைவில் வந்து கொண்டு இருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். ஊதாரி மைந்தனுடைய கதை இது. அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சென்றார். நில புலன்கள் என்னுடைய சொத்து தான் வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தந்தையிடம் இருந்து இந்த உலகபூர்வமான சொத்தை பிரித்து கொண்டு அவர் கடந்து சென்று விட்டார். அவர் அந்த சொத்து எல்லாவற்றையும் உலகபூர்வமாய் அவர் அதை செலவழித்து பாவம் செய்து எல்லாவற்றையும் அழித்து விட்டார். நடந்தது என்ன? கடைசியாக அந்த பன்றிகள் சாப்பிடக்கூடிய அந்த உணவு கூட அவருக்கு கிடைக்கவில்லை. அதன் பிறகு தன்னுடைய தந்தையை நோக்கி அவர் வருவதற்காக திட்டமிடுகின்றார். அதன்படி தந்தையை நோக்கி வருகின்றார். அவரை பார்த்த உடனே அவரை கட்டி தழுவி முத்தமிடுகின்றார். ஒருவேளை நீங்கள் இதுவரை ஒரு ஊதாரி மைந்தனை போல் இருந்திருக்கலாம், ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உரிமையாக மாற்றிக்கொண்டு சென்றிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார் அழகாக, நீங்கள்தான் எனது சொத்தாக இருக்கிறீர்கள். எனவே நீ என்னிடம் திரும்பி வந்தால் விண்ணக ஆசீர்வாதங்களினால் நான் உன்னை நிரப்புவேன் என்று சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நமக்கு உரிமை சொத்தை அளிக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் நாம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட நீங்கள் எனது சொத்தாக இருப்பீர்கள் என்று வாக்கு கொடுத்து விண்ணக ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்து மறு உலகத்தில் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய இருப்பிடங்களை நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்துவதற்காக நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட நீர் எங்கள் மீது இரக்கம் கொள்கின்றீர், பரிவு கொள்கின்றீர், கருணை காண்பிக்கின்றீர். நாங்கள் உம்மிடம் திரும்பி வர காலம் தாழ்த்தியபடினால் உரிமை பிள்ளைகளாக, உரிமை சொத்தாக மாறக்கூடிய வாய்ப்பை இழந்து போய் இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலே முழு மனதோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. ஊதாரி மைந்தனை போல் இருந்த எங்களுடைய வாழ்க்கை மாறி மீண்டுமாய் நாங்கள் உம்மோடு கூட இருக்கவும், பாவியான காரியங்களை விட்டுவிட்டு உண்மையான பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளுடைய உரிமை சொத்தாக இருக்கின்றோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.